நண்பர்களுக்கு வணக்கம். மேச ராசியில் சனி நின்ற ஜாதகர்களுக்கு சனி திசை நடந்தால் தீமை செய்யும் கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்ற நிலையை பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சனி வந்து மேசத்தில் நீச்சம் பெற்றுள்ளது. இந்த சனி நின்ற செவ்வாய் பார்த்தீங்கன்னா துலாத்தில் உள்ளது. இப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சனி பார்வையிலும் செவ்வாய் சனி வந்து செவ்வாய் பார்வையிலும் இப்போ நேரடி சமசப்தமாக உள்ளது. இப்போ இது போன்ற நிலையில் சனி திசை நடந்தால் சனி திசை அந்த அளவுக்கு ஒரு நன்மையை செய்வதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக உள்ளது. அதுவே பார்த்தீங்கன்னா ராகு இங்கே போட்டுங்க, ராகு கேது இது போன்ற கிரகநிலை இருக்கும்பொழுது சனி திசை நடக்கும்பொழுது ரொம்ப ஒரு கடுமையான தீமையான பலன்களை செய்யும். இதுவே ராகு திசை நடந்தாலும் சரி, கேது திசை நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை நடந்தாலுமே சரி, இது இந்த கிரகநிலைகளில் இந்த 4 திசைகள் நடந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான பலன்கள் செய்யும். இது போன்ற கிரகநிலை உள்ள ஜாதகர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிங்க, நல்லா இருங்க.